ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
இன்றைக்கு மகா பெரியவா ஜெயந்தி. மகா பெரியவா அருளால் எல்லோரும் எல்லா நலனும் எல்லா வளமும் பெற்று சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த உலகத்தில் வாழற வரைக்கும் செல்வ வளம் தேவை. ஐஸ்வர்யங்கள் கிடைப்பதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஆனால் மகா பெரியவா அருளிய இந்த மந்திரத்திற்கும் இந்த வழிபாட்டு முறைக்கும் ஒரு அற்புதமான சிறப்பு உண்டு. அந்த வகையில் மகா பெரியவா நமக்காக அருளிய ஐஸ்வர்யங்களே அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை சொல்பவர்கள் வீட்டில் மகா பெரியவா நிரந்தரமாக குடிகொண்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை முழுமையாக நிவர்த்தி செய்வார். அது என்ன மந்திரம், அதை எப்படி உச்சரிக்கணும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி சுரூபமான பெண்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் ரொம்ப நல்லது. ஆண்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு மகா பெரியவா திருவுருவ படத்துக்கு குங்கும பொட்டு வைத்து பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு மணப்பலகையில் உட்கார்ந்து கொண்டு வீட்டில் இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் போகணும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வீட்டில் குடிகொள்ளணும்னு வேண்டிண்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். மகா பெரியவா அருளிய அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய மகாசித்தி மந்திரம் இதுதான்.
ஓம் காஞ்சி காமகோடி ஜெகத்குரு மகாபெரியவா மம சர்வாபீஷ்டம் சாதய சாதய, ஆபத்தோ நாசய நாசய, சம்பத்தோ பிராபய பிராபய, சக குடும்பம் வர்த்தய வர்த்தய, அஷ்ட ஐஸ்வர்ய சித்திம் குரு குரு பாஹிமாம் ஸ்ரீ ஜெகத்குரு துப்யம் நம.
இந்த மந்திரத்தை மனசு உருகி ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொன்னால் கூட போதும். நேரம் இருந்தால் பதினெட்டு தடவையோ இல்லை இருபத்தேழு தடவையோ இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும்னு மகா பெரியவா சொல்லியிருக்கார். இத்தனை நாள் சொல்லணும்னு எல்லாம் கேட்கக்கூடாது. பிரச்சனை தீரும் வரை உன்னை விட்டாய் எனக்கு வேற கதி இல்லைங்கிற மனோபாவத்தோட சொல்லிகிட்டே இருக்கணும். நிச்சயம் பெரியவா அனுகிரகத்தில் ஐஸ்வர்யங்கள் சேரும், வறுமை நீங்கும், கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு சொல்லி பலனடைவோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.